நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பார்த்திங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையோட மானிய கோரிக்கை நடைபெற்றது. எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, ஆசிரியர் நியமனங்கள் எவ்வளோ இருக்க போகுது, ஏதாவது சொல்லுவாங்களா அப்படின்ட்டு, எப்படி பணி நியமனம் மேற்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிற தகவல் இருக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருந்தது. எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், எவ்வளோ பணியிடம் நிரப்ப போகிறாங்க அப்படிங்கிற தகவல் மானிய கோரிக்கை எப்போ வராது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதன்படி பார்த்திங்கன்னா எவ்வளோ அப்படிங்கிற தகவல் வரல. ஏன்னா அவங்களே சொல்லியிருந்தாங்க, கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு கணக்கெடுப்பு நடத்தி ஆய்வுக்கூட்டம் நடத்தி பிறகு எவ்வளோ காலி பணியிடம் வருது, சட்டப்பேரவை முடிந்த பிறகு, சட்டப்பேரவையோட கூட்டத்தொடர் முடிந்த பிறகு தான் எல்லாம் ஆய்வுக்கூட்டம் நடத்தி பிறகு தான் வந்து நாங்கள் சொல்லுவோம் அப்படிங்கிற தகவலை ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதன்படி நம்ம அவங்க சொன்னபடி இப்போ வரலை. சரிங்களா? நம்ம எதிர்பார்ப்பும் கொஞ்சம் தவறு தான். ஏன்னா அவங்க சொல்லிட்டாங்க முன்கூட்டியே. சரிங்களா? நமக்கு இப்போ பள்ளிக்கல்வித்துறையோட மானிய கோரிக்கையில் நமக்கு வந்த விஷயங்கள், நமக்கு தெரியக்கூடிய விஷயங்கள் என்ன யூகிக்கலாம் அப்படின்னு பார்த்தா, பள்ளிக்கல்வித்துறையோட மானிய கோரிக்கையில் பள்ளிக்கல்வித்துறையோட கொள்கை குறிப்பு அதில் வந்து சொல்லியிருக்கிற விஷயங்கள் என்ன, ஆசிரியர் தேர்வு வாரியத்தை பற்றி அப்படிங்கிற தகவல் சில இருக்குது. சென்ற முறை, அதாவது 2021க்கான போன முறை பட்ஜெட்டோட கொள்கை குறிப்பில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கிளியராக வந்து சொல்லியிருந்தாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக ஆசிரியர்கள் போட்டித் தேர்வு மூலமாக தேர்வு செய்யப்படுவர் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக கிளியராக கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? ஆனால் இப்போ பாருங்க, ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து யூகிக்கிற மாதிரி இருக்குது. என்ன அப்படிங்கிறத படிக்கிறேன். சரிங்களா? மேலேருந்தே படிக்கிறேன். 2022ஆம் ஆண்டு பணித்தேர்விற்கான உத்தேச கால அட்டவணை ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு ஆசிரியர் தகுதித் தேர்வு TNTET நடத்துவதற்கு அறிவிக்கை வெளியிடப்பட்டு அதற்கான தேர்வு விரைவில் நடத்தப்பட உள்ளது. ஒன்று. இதேபோல் இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர்கள், SCERT விரிவுரையாளர், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உதவி பேராசிரியர் மற்றும் அரசு பல் தொழில்நுட்ப கல்லூரி விரிவுரையாளர் ஆகிய நியமனக்கான தெரிவு பணிகள் இவ்வாண்டில் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்ததாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஆசிரியர் தேர்வு வாரியம் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள். சரிங்களா? இதுதான் முக்கியமானது. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் பணிகளை விரைவுபடுத்தும் பொருட்டு மறுசீரமைப்பதற்கான வழிவகைகளை சமர்ப்பித்திட அரசால் வல்லுநர் குழு அமைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா?
ஆசிரியர் தேர்வாரியத்தோட பணிகளை விரைவுபடுத்தும் பொருட்டு மறுசீரமைப்பதற்கான வழிவகைகளை சமர்ப்பித்திட அரசால் வல்லுநர் குழு அமைக்கப்பட்டுள்ளது. வல்லுநர் குழுவின் பரிந்துரைகள் இறுதி செய்யப்பட்டு வருகின்றன. சரிங்களா? இது வந்து முக்கியமானது. சரிங்களா? சென்ற முறை ரொம்ப கிளியராக கொடுத்துருந்தாங்க, போட்டித் தேர்வு நடத்தி தான் ஆசிரியர் நியமனம் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த கொள்கை குறிப்பில் இந்த சில வரிகளை வந்து முக்கியமானதாக எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் பணிகளை விரைவுபடுத்தும் பொருட்டு மறுசீரமைப்பதற்கான வழிவகைகளை சமர்ப்பித்திட அரசால் வல்லுநர் குழு அமைக்கப்பட்டுள்ளது. வல்லுநர் குழுவின் பரிந்துரைகள் இறுதி செய்யப்பட்டு வருகின்றன. சரிங்களா? இது ஒரு முக்கியமான வரிகள் தான். சரிங்களா? என்ன ஏதாவது மாற்றம் நிச்சயம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குற மாதிரி தெரியுது. பொறுத்திருந்து பார்ப்போம். எதுவும் ஒரு நாளைக்கு தெரிஞ்சிட போகுது, ரொம்ப நாள் இழுத்துகிட்டே போகாது. சரிங்களா? பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே பாருங்கள், சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் பக்கத்திலே பெல் பட்டனும் இருக்கும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்க. சில முக்கியமான தகவல் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இதை வந்து தெளிவுபடுத்திருக்கேன். நன்றி.